எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. களஞ்சியம் பண்ணையிலேருந்து நான் நித்யஸ்ரீ. இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு மரத்தை வெட்ட வேண்டியதாகி போச்சுங்க. அது 5 வருஷமாக பார்த்து பார்த்து வளர்த்துன மாமரம்ங்க. மாமரத்தை வெட்டி எடுத்து நட்டுனா வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் விட்றக்கு மனசு இல்லைங்க. அனுபவம் வாய்ந்த ஆள்கள் இருந்தாலும் அவங்களுக்குமே மனசு இல்லாமல் தோண்டி கொண்டு வந்து சொல்கிறோமே அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுங்க எப்படியோ எங்களுக்கு தெரிஞ்ச முறைகள் எல்லாத்தையும் பயன்படுத்தி கஷ்டப்பட்டு தினம் அதுக்கு தீவிரமாக உண்டான வழிமுறைகள் எல்லாத்தையும் பின்பற்றி தழை வச்சாச்சுங்க. தழை வச்சாலும் அது நல்லா அக்னி நட்சத்திர காலமுங்க. இருந்தாலும் அது காஞ்சு போகுமோ அப்படிங்கிற மன வருத்தம் கொஞ்சம் இருந்ததுங்க. மழை காலம் வர வரைக்கும் அதுக்கு தனி கவனம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து வளர்த்தி இப்போது 10 மாதம் ஆகுதுங்க. அருமையாக இருக்குது. 5 அடிக்கு மேலே தழைஞ்சிருச்சுங்க. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் போராடி தோக்கிறமோ ஜெயிக்கிறமோ அது ரெண்டாவதுங்க. முழு மூச்சோடு இறங்கி வேலை செஞ்சு ஆகணுங்க. என்ன சொல்கிறீங்க?